சில சந்தோஷங்கள் தோற்றத்தில் இனிமையாக ஒருவித மன போதையாகவும் இருக்கலாம். ஆனால் அவை உங்களை ஆழமாக பாதிக்கக்கூடியவை என்பதை உணருங்கள். உங்களிடம் சொல்லி புரிய வைக்க முடியாமல்தான் உங்கள் அன்பான காதலன் உங்களிடம் கோபப்படுகிறான், சண்டை போடுகிறான் என்பதை புரிந்து கொள்ளவும். அவன் சொல்வது உங்களுக்கு பிடிக்காமல் அவனை வெறுத்து விடலாம் என்ற எண்ணம் வரும்போது நீங்கள் உங்கள் முழு பாதுகாப்பை இழந்து விடுகிறீர்கள் என்று அர்த்தம். அவன் உங்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள பிறந்தவன் என்பதே உண்மை. நண்பிகளே, உங்களை மட்டுமே நான் குறை சொல்லி இதை எழுதவில்லை. எனக்கு நடந்த சில கசப்பான நிகழ்வு உங்களுக்கும் நடந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் எனது வலிகளின் வரிகளாக எழுதுகிறேன். நண்பிகளே, எனது வலியின் வரிகளை உணர்ந்து உங்களுக்குள் இருக்கும் தவறான புரிதலை மறந்து உங்கள் காதலனுக்கு பிடித்தது போல் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் காதலன் எப்படியும் ஒரு நாள் நீங்கள் தவறான பாதையில் செல்வதை உணர்ந்து திரும்ப அவனிடம் வருவீர்கள் என்று உங்களுக்காகவே காத்துக் கொண்டிருப்பான். நன்றி வலிகளுடன்.